கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சபையின் ஐம்பதாவது வருட ஜூபிலி இதை நன்றியோடு நினைவு கூறுகிற இந்த நாளிலும் உங்களோடு சேர்ந்து ஆண்டவரை ஆராதிப்பதற்கும் துதிப்பதற்கும் ஆண்டவர் கொடுத்த பெரிய ஒரு வாய்ப்புக்காக முதலாவது ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். அதோடொப்பம் அதற்கு ஒரு முகாந்திரமான இந்த சபையின் போதகருக்கும் தம்பி அலெக்ஸ் அவருக்கும் சுரேஷன் அவர்களுக்கும் எனது நன்றியும், அதோடொப்பம் வந்திருக்கிறதான இயேசு கிறிஸ்துவில் ஒன்றாய் இருக்கிற உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கும் நம்ம குறிப்பிட்ட நேரத்திலேயே முடித்துருவோம். அதிக சமயம்லாம் எடுக்க மாட்டோம். நாங்கள் இதுலேருந்து ஒரு நூற்றி எழுபது நூற்றம்பது கிலோமீட்டர் போக வேண்டி இருக்குது. நாளைக்கு ஆராதனை மற்ற ஊழியங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மளோடு பேசணும், ஆண்டவர் நம்மளோடு இடப்படணும். எப்போதும் மனுஷ வார்த்தைகள், மனுஷனுடைய வார்த்தைகள் நமக்கு எந்த விதத்திலையும் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியாது. சில சமயங்களில் சில ஆறுதல்கள் ஆறுதல்களை தரும், ஆனால் ஒரு மாற்றம் இருக்காது. ஆனால் தேவன் பேசினால் அவனுடைய வாழ்க்கை முழுவதுமாய் மாறும். ஹல்லேலூயா. இன்னைக்கும் அந்த தேவ வார்த்தைக்காக நான் நம்மை ஒரு விசை ஒப்பு கொடுக்கலாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தாவே எங்களோடு சம்சாரிப்பார், எங்களோடு இடப்படுவார். தெய்வ கரங்களுக்கு மனுஷന്റെ വാക്കുകളല്ല, ദൈവിക വാക്കുകൾ, ദൈവിക ദൂതുകൾ ഞങ്ങളോട് വെളിപ്പെടുവാൻ വേണ്ടി, ഞങ്ങളോട് ഇടപെടുവാനായി ഞങ്ങളെ സമർപ്പിക്കുന്നു. സ്തോത്രം, സ്തോത്രം, സ്തോത്രം. இந்த சபை கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் நிறைவு செய்திருக்கிறது. ஐம்பதாவது வருஷம் ஜூபிலி இயர். ஜூபிலி தானே tamil என்ன? You யூபிலி. அப்போ இந்த ஐம்பது வருஷம் என்பது பைபிளில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வருஷமாக இருக்கிறது. ஐம்பது என்பது நிறைய காரியங்கள் ஆண்டவர் செய்வதற்கு தேர்ந்தெடுத்த ஒரு வருஷமாக இருக்கிறது. வேதத்தில் பார்க்கும்போது ஆண்டவருடைய பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாம் வெளிப்பட்டது ஐம்பதாவது வருஷத்தில். ஹல்லேலூயா. இப்போது ஜூபிலி ஆண்டு கொண்ட ஜூபிலி நிறைவு கொண்டாடுனால நீங்கள் இதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க நான் நினைக்கிறேன். இதை பற்றி இருக்கிற பிரசங்கங்கள், இதை பற்றி இருக்கிற சில வார்த்தையெல்லாம் இங்கே அநேகர் தியானித்து இருக்கலாம். ஆனாலும் இன்னைக்கு அதுலேருந்தே ஆண்டவர் நம்மளோடு என்ன பேசுகிறார் என்று பார்க்கும்போது, பொதுவாக ஆறு நாளுக்கு பிறகு ஏழாவது நாள் நமக்கு ஓய்வு வருஷமாக இருக்கிறது. ஏழாவது வருஷம் ஓய்வு வருஷமாய் மாறுது. ஏழாவது நாள் ஓய்வு நாள், ஏழாவது வருஷம் ஓய்வு வருஷம். ஏழு ஓய்வு வருஷங்கள் சேர்ந்தால் அது ஒரு ஜூபிலி வருஷமாய் மாறுது. ஹல்லேலூயா.
அப்போ இந்த ஜூபிலி வருஷத்துல என்ன ஆண்டவர் செய்ய சொல்கிறாரு, இந்த ஜூபிலி வருஷத்தின் நோக்கம் என்ன, அந்த வருஷத்துல ஆண்டவர் பேசுறது என்ன என்பதை நாம் பார்க்கும்போது லேவியராகமம் இருபத்தஞ்சாவது அதிகாரம் அதனுடைய பத்தாம் வசனத்துல
ஐம்பதாம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கெல்லாம் விடுதலை கூற கடவீர்கள்.
ம்
அது உங்களுக்கு யூபிலி வருஷம்.
ம்
அதிலே உங்களில் ஒவ்வொருவனும் தன் தன் காணியாட்சிக்கும் தன் தன் குடும்பத்துக்கும் திரும்பி போக கடவன்.
ம் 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 ஆமென். ஐம்பதாவது வருஷம் யூபிலி வருஷம். அதுல ஒரு காரியம், தேசத்தின் குடிகளெல்லாம் விடுதலை, குடிகளுக்கெல்லாம் விடுதலை பிரசித்தப்படுத்த வேண்டும். இரண்டாவது, ஒவ்வொருத்தங்களும் தன் காணியாட்சிக்கு திரும்ப வேண்டும். காணியாட்சி என்பது என்ன? அப்படி காணியாட்சின்னு சொன்னா என்ன? எனக்கு ரொம்ப தமிழ்லாம் தெரியாது, எப்போ பேசும்போது உங்களுக்கு தெரியலாம், மலையாளம் மிக்ஸ் ஆன tamil தான் இருக்கும். காணியாட்சின்னா என்ன? ஆமென். அது மலையாளத்தில் என்னன்னா அவகாசம், உரிமை. நமக்கு நமக்கு உரிமையாய் கொடுத்த தேசத்திற்கு, நமக்கு அவகாசமாய் கொடுத்த தேசத்துக்கு திரும்ப வேண்டும். நமக்கு ஒரு உரிமை கொடு இருக்கு. ஆண்டவர் சில உரிமைகள் நமக்கு கொடுத்திருக்கு. அந்த உரிமை இழந்திருக்கலாம், ஆனா அந்த ஐம்பதாவது வருஷத்துல அதுக்குள் திரும்பி செல்ல வேண்டும். அதே போல அந்த வருஷத்துல தேசமெங்கும் இருக்கிற எல்லா குடிகளுக்கும் எக்காலத்தை ஊதி அந்த விடுதலையை பிரசித்தப்படுத்த வேண்டும். இந்த ரெண்டு காரியம்தான் யூபிலி வருஷத்துல ஆண்டவர் செய்ய சொல்றாரு. அப்போ ஒரு சிறிய வரலாறு நான் சொல்லிட்டு அடுத்த பகுதிக்குள்ள நாம் கடந்து போகலாம். இஸ்ரேல் மக்களை பொறுத்த வரைக்கும் யூபிலி வருஷம் என்பது நியாயப்பிரமாண வாக்குத்தத்த தேசத்துக்கு வந்த பிறகு அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வருஷமாய் அவங்க கொண்டாடினார்கள். ஆனால் அப்ப இருக்கிற வரலாறுலாம் பைபிள்ல தெரியும், அந்த யூபிலி வருஷத்துல என்னென்ன நடந்திருக்கிறதுன்னு. ஆனா அதற்கு பிறகு இப்பவும் யூபிலி வருஷத்துல இஸ்ரேல்ல பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தெரியுமா? அது அன்னைக்கு செயல்பட்ட அதே தேவன் இன்னைக்கும் செயல்படுகிறாரு. யூபிலி வருஷம் என்பது அன்னையோட அவங்களோட வாழ்க்கையில முடிந்து போல இன்னைக்கும் தொடர்ந்து வருகிறது. ஆனால் பார்க்கும்போது ஒரு நாலு யூபிலி வருஷத்தை பத்தி இதற்கு முன்னாடி இருந்த ரெண்டாயிரத்தி ப இந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக நடந்த நாலு யூபிலி வருஷத்தை பத்தி நான் சொல்லுகிறேன். முதலாவது அவங்களுடைய யூபிலி வருஷம் இப்போ ஏறத்தாழ கணக்கின்படி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அவங்களுக்கு ஒரு யூபிலி வருஷமாக இருந்தது. இந்த வருஷத்தை பற்றி அநேக பைபிள் பண்டிட்ஸ், பைபிள் வல்லுநர்களாம் அது ஒரு யூபிலி வருஷம் என்று அவங்க அதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த வருஷத்தில் அவங்களோட வாழ்க்கையில் என்ன நடந்தது? அந்த வருஷத்தில் அவங்களுடைய தேசம் என்பது ஒன்றுமில்லாமல் வெறுமையாக இருந்த ஒரு நிலைமையில இருந்தது. ரோம காலகட்டத்திலிருந்து அவங்களுடைய தேசம் சிதறடித்து பல சாம்ராஜ்யங்கள், பல வல்லரசு நாடுகள் அவங்கள தேசத்திலிருந்து அழித்து உலகம் முழுசா அவங்க சிதறி போயிருந்ததும், அவங்களுடைய தேசம் சின்னாபின்னமாய் பல இடத்துல அந்த மகள் மக்கள் சிதறடித்ததும் நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு என்ப என்ற ஆண்டில் அது ஒரு யூபிலி வருஷமாய் நமக்கு தெரிய வருது. அந்த யூபிலி வருஷத்துல முதல் முதலாக வெறுமையாக இருந்த அந்த தேசத்துல அநேகர் குடியேறுகள் குடியேற தொடங்கினது. வெறுமையாக இருந்த அந்த தேசத்துல அநேகர் குடியேற தொடங்கினது. இந்த யூபிலி வருஷத்துல இது நான் சும்மா சொல்லலை, வரலாறுல இருக்கு. ஆஹ் பெருசித்தமான ஒரு எழுத்தாளர் மார்டின் சொன்ன எழுத்தாளர் அவர் எழுதியிருக்கிறார், ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தேழாம் ஆண்டுல அநேகர் அங்க குடியேற தொடங்கினதுண்டு. அப்போ வெறுமையான ஒரு தேசம், ஒன்றுமில்லாத ஒரு நிலைமையில யூபிலி வருஷம் வந்தபோது அங்க திரும்பவும் மக்கள் குடியேற தொடங்கினது. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையிலையும் ஒரு வெறுமை காணப்பட்டால் சில நன்மைகள் நமக்குள்ள குடியேற தொடங்குகிறது. ஹல்லேலூயா. குடியேற ஒரு வருஷமா இதை ஆண்டவர் மாத்துவார். ஹல்லேலூயா. அப்போ இந்த வருஷத்துல இருந்து ஒரு நாடு என்ப என்று என்பது மொத்தமா இல்லாம நாட்டை இழந்த அவங்கள் திரும்ப அவங்களுடைய காணி ஆட்சிக்கு நேராய் திரும்ப இருக்குள்ள அறிகுறிகள் தொடங்கினது. ஹல்லேலூயா. அடுத்தது பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இது ஒரு முக்கியத்துவம் ஆண்டா வாய்ந்த ஆண்டாய் வரலாறுல எழுதப்பட்டிருக்கிறது. என்னன்னா, அந்த ஆண்டுல பால்ஃபர் டிக்ளரேஷன் என்பதான ஒரு உடன்படி பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் புறப்படுவிக்கப்பட்டது. இந்த உடன்படி நிமித்தம் அவங்க ஒரு காரியத்தை அங்கீகரிக்கிறாங்க. அது வரைக்கும் இஸ்ரேல் மக்களுக்கு அவங்களுக்கு ஒரு நாடாய் எந்த நாடுகளும் அங்கீகரித்ததில்லை, அவங்கள ஒரு தேசமாக யாரும் ஏற்றுக்கொண்டதில்லை. ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது அடுத்த யூபிலி வருஷம் வரும்போது அவங்கள ஒரு நாடாய் அங்கீகரிக்க வேண்டும், அவங்களுக்கு ஒரு தேசம் உண்டாக வேண்டும், அவங்களுக்கும் வாழ்வதற்கு ஒரு உரிமை உண்டு என்பதான ஒரு உடன்படிக்கை புறப்படுவிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளுக்கு அநேக நேரங்களில் யாரும் அவங்கள மதிக்க மாட்டாங்க, எல்லாரும் வெறுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் காலத்துலலாம் ஒருத்தன் ரட்சிக்கப்பட்டாச்சுன்னா ஸ்கூலில் கூட படிக்க விட மாட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அப்படி அனுபவித்தது இல்லை, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் யார் வெறுத்தாலும் யாரை அங்கீகரிக்கலனாலும் ஒரு நாள் வரும், எல்லாரும் நம்மளை ஏற்றுக்கொள்கிற ஒரு நாள் வரும். ஹல்லேலூயா. நான் கூட ரட்சிக்கப்பட்ட காலத்தில் நம்மளுடைய வீட்டில் யாரும் அங்கீகரிக்கல. அது என்னுடைய சகோதரர்கள் இல்லைன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு யாரும் அதை அங்கீகரிக்கலை, உறவினர்கள் யாரும் அங்கீகரிக்கலை. ஆனால் இன்னைக்கு நான் இல்லாமல் அவங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு ஆண்டவர் மாற்றியிருக்காரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் அவங்களுடைய பிள்ளைகளை யாரும் அங்கீகரிக்கலனாலும் எல்லாருக்கும் முன்னாடி உயர்த்துகிற ஒரு நாள் வரப்போகுது. ஹல்லேலூயா. அப்போ இப்படி அவங்க ஒரு தேசமாய் அங்கீகரி தேசமாய் அவங்கள அங்கீகரித்து அவங்க ஒரு தேசமாய் உருவாக தொடங்கினது. இதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாற்பத்தெட்டாவது ஆண்டு அவங்க சுதந்திரம் அடைந்து அவங்க ஒரு நாடாய் அங்கே மாறினது. ஆனால் அடுத்த யூபிலி வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. இந்த வருஷத்துல என்ன நடந்ததுன்னு பார்த்தா, வாக்குத்தத்த தேசத்தை சுதந்திரமாக்கின அவர்களை இனி அந்த தேசத்துல அவங்க இருக்கக்கூடாது. அதானது உலகம் முழுசும் பல இடத்துல சிதறி போனவங்க திரும்பவும் அவங்களுடைய வாக்குத்தத்த தேசத்துக்கு காணியாட்சிக்கு நேராக அவங்க திரும்பி திரும்ப தொடங்கினார்கள். பல இடத்துல இருந்தும் அந்த தேசத்தில் அநேகர் வர தொடங்கினது. ஆனால் இதை அவங்கள சுத்தி இருக்கிற அநேக நாடுகளுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அவங்க மேல பொறாமையும் அவங்கள எப்படியாச்சும் அழிக்கணும்னு ஒரு எண்ணத்தோட அவங்க செயல்பட தொடங்கினது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுல ஒரு பெரிய வார் நடக்குது, ஒரு யுத்தம் நடக்குது. Six day war. Six day war. இந்த சிக்ஸ் டே வார்னா ஆறு நாள் யுத்தம். யுத்தம் வெறும் ஆறு நாள் தான் இருந்துச்சு. ஆனா யுத்தத்துக்கு ஒரு தரப்பு இஸ்ரேல் தேசமும் மற்றொரு தரப்பு பார்த்தா ஐந்து நாடுகளும். ஐந்து நாடுகள் ஒரு சிறிய நாடான இஸ்ரேலுக்கு நேராக யுத்தத்துக்கு தயாரெடுக்கிறார். இந்த ஐந்து நாடுகளையும் ஐந்தே நாட்கள்ல ஆண்டவர் இஸ்ரேலுக்கு முன்பாக வீழ்த்து பண்ணார். ஹல்லேலூயா. ஆறாவது நாள் யுத்தம் நடக்கல, அவங்க நாங்க நிப்பாட்டி போறோம்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. ஒரு நாட்டுக்கு ஒரு நாள் போதும். ஒரு நாட்டை வீழ்த்ததுக்கு ஆண்டவருக்கு ஒரு நாள் போதும். ஏன்னா அவர் யுத்த இஸ்ரேல் மக்கள் அன்னைக்கு சில டைம் புதுசா ஒரு யுத்தத்தை பார்க்கலாம், அவங்களுடைய ஆண்டவர் புதுசா யுத்தத்தை பார்க்கல. முப்பத்தி ரெண்டு ராஜ்யங்களை கீழடக்கி அவர்கள் யோசுவாவுக்கு முன் யோசுவாவுக்கு முன்பாக சென்று அந்த வாக்குத்தத்தை சுதந்திரமாக்கி கொடுத்தது தான் நம்மளுடைய ஆண்டவர். முப்பத்தி ரெண்டு ராஜ்யங்களை தள்ளி அவங்களுக்கு ஒரு தேசத்தை சுதந்திரமாக்கி கொடுத்தார்.
இன்னைக்கும் அந்த தேவன் தம்முடைய ஜனத்துக்காக யுத்தம் செய்கிறார் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கும் அந்த தேவன் உயிரோடு இருக்கிறார்கள். எதிரிகள் எவ்வளவு பெரிதானாலும், எவ்வளவு வல்லமை உள்ளவர்களானாலும், எவ்வளவு பெரிதானாலும் நமக்குள் இருக்கிற ஆண்டவர் அதை விட பெரியவர். ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற எவனை பார்க்கலும் நம்முடைய ஆண்டவர் பெரியவர். அதனால எவ்வளவோ பெரிய கூட்டம் கூடினாலும் நமக்கு முன்பாக நிற்க முடியாது. இன்னைக்கு இதே மாதிரி தான் அந்த யுத்தத்துக்கு முன்பாடி இப்படியெல்லாம் நியூஸ் வந்தது. ஒரே நாள்ல இஸ்ரேல் என்பது என்பதான தேசம் காணாமல் போயிடும், நாளைக்கு இஸ்ரேலை தேடினா பார்க்க முடியாதுன்னு. ஆனா அன்னைக்கு அதற்கு திட்டம் தீட்டினவங்கெல்லாம் இன்னைக்கு காணாம வெறுமையாய் போச்சு. அந்த தேசம் இன்னைக்கும் செழிப்பாய் வல்லமையாய் உலகமே உற்று போக்குற பார்க்கிற அளவுக்கு மாறினது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு எதிராக இந்த மாதிரி பல திட்டங்கள் நம்மளுடைய தேசத்துல எல்லாம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதோட அப்படி பண்ணிடுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அப்படி பண்ணிடுவோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்செல்லாம் முடிஞ்சு சொன்னவங்க அன்னைக்கு பலரும் இல்லை. ஆனா நமக்கு ஏதாவது இருந்துச்சியா? ஹல்லேலூயா. ரெண்டா இனி அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பதோட அவங்க ஏதோ மோசம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வச்சுட்டு இருக்காங்க. என்ன திட்டத்தை போட்டாலும் திட்டத்தை போடுறவன் கூட ஒரு நாளைக்கு பைபிள் தூக்கிட்டு வருவான். வேதத்தை கையில் எடுத்து இயேசுவே உண்மையான தெய்வம் என்பது சொல்லுவாரு. திட்டத்தை போடுறவங்களெல்லாம் விழ இதுவரைக்கும் விழுந்துதான் இருக்கு இனியும். ஏன்னா அவங்க நம்மளை பார்க்கும்போது நம்மளை ஒரு சாதாரணப்பட்ட மக்களாகத்தான் பார்க்கறது. அவங்களுக்கு முன்னாடி நம்ம கூட இருக்கிற தேவனை தெரியறது இல்லை. நம்மள ஒரு சாதாரண மனிதர்களா பார்த்து தான் அவங்க பல திட்டத்தோடையும் பல பிரச்சனையும் நமக்கு நேராய் கடந்து வருது. ஆனா நம் கூட இருக்கிற வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரத்தையும் படைத்த சர்வ வல்லமையான தேவன் யார் என்று நமக்கு தெரியறது இல்லை. ஹல்லேலூயா. அது நம்மகிட்ட வரும்போது தான் உங்களுக்கு தெரியும். வெளியே இருந்து பார்க்கும்போது தெரியாது, தொட்டா தான் தெரியும். ஹல்லேலூயா. அப்போ இதே மாதிரி இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில இந்த யூபிலி வருஷங்கள் எல்லாம் ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்கள் செய்தது. சரி, லாஸ்ட் அப்போ நடந்த யூபிலி வருஷம் எதுன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினேழு அவங்களுக்கு ஒரு யூபிலி வருஷம். இந்த வருஷத்துல என்ன நடந்ததுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா அவங்களுக்கு தலைநகரம் இல்லை. எருசலேமை அவங்க இழந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. தேவாலயம் இல்லை, பலிகள் இல்லை, ஆராதனை இல்லை. அதெல்லாம் இருக்குன்னா முதல்ல தலைநகரம் வேணும், அந்த தேவாலயம் இருந்த இடம் வேணும் அவங்களுடைய முறையின்படி. ஆனால் இதெல்லாம் அவங்க இழந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமாக காத்துட்ருக்காங்க, எப்போ எங்களுக்கு எருசலேமுக்கு திரும்ப கிடைக்கும்ன்ட்டு. அப்போது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் இப்படியாக ஒரு அறிக்கை சொல்லுகிறது, நான் இஸ்ரேலை நான் எருசலேமை இஸ்ரேலுக்கு தலைநகரமாய் பிரഖ്யாபிக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க இந்த ஐம்பது ஐம்பது வருஷத்துல நடந்த விஷயங்களை பார்த்தா தெளிவா தெரியும் ஆண்டவர் இன்னைக்கு அவங்களுக்காக செயல்படுறதுன்னு. ஹல்லேலூயா. ரெண்டாயிரம் வருஷமா எழுந்த அந்த தலைநகரத்தை ஆண்டவர் மீட்டு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை வருஷமா இழந்த எந்த காரியமா இருந்தாலும் அதை திரும்ப தருவதற்கு ஆண்டவர் வல்லவர். ஹல்லேலூயா. எத்தனையோ வருஷங்கள் உங்களுக்கு பலதும் நஷ்டமாயிருக்கலாம், ஆனா அதெல்லாம் ஆண்டவர் திரும்ப தரப்போகிறார். ஹல்லேலூயா. இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கை பார்க்கும்போது ஆண்டவர் கொடுத்த, ஆண்டவர் அவங்க கையில ஒப்பு கொடுத்த அநேக காரியங்களை அவங்க இழந்திருக்கிறாங்க, நஷ்டம் படுத்தி இருக்கிறாங்க, சரியா போனா தொலைச்சிருக்காங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்தது நஷ்டப்படுத்தும் போது அது சொன்ன மாதிரி ஒரு காத்திருப்பதுக்கு வேண்டி வரும். ஒரு ஆண்டவர் அதை திரும்ப பெற்றுக்கொண்டு தர வரைக்கும் அதுக்காக காத்திருக்க வேண்டி வரும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் என்னென்ன கொடுத்திருக்கிறாரு, அது என்னென்ன நாம் நஷ்டப்படுத்தி இருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். வசனம் இப்படியாக சொல்லுகிறது. யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனத்துல,
நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டி கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
ஆ ம் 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 ஆமென். வெட்டுக்கிளியும் பச்சைக்கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களுக்கு பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
முசுக்கட்டை பச்சை
ஹல்லேலூயா. அப்ப நமக்கு இது ஒரு திரும்ப பெற்றுக்கொள்ளுகிற ஒரு வருஷமாய் இது ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு பரிசுத்தத்தை கொடுத்திருக்கிறாரு. அது எத்தனை பேர் பாபத்தினால் அந்த பரிசுத்தத்தை இழந்திருக்கிறீங்க? ஆண்டவர் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதங்களை பலவித சாபத்தினால் நாம் இழந்திருக்கிறோம். ஆண்டவர் நல்ல ஆரோக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இது நம்மளுடைய பல பலவீனங்கள் நிமித்தம் அந்த ஆரோக்கியத்தை இழந்திருக்கிறோம். இப்படி ஆண்டவர் எதமோ நமக்கு நல்ல ஆசீர்வாதத்தையும் ஆரோக்கியத்தையும் பலனையும் சுகத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. நமக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறது, நமக்கு நல்ல சபையை கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் நாம் எத்தனை இழந்திருக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். நாம் அதை இழந்ததை கரெக்ட் சரியாக நினைவு கூர்ந்து இந்த ஒரு ஆண்டுல ஆண்டவர் கையில ஒப்பு கொடுக்குவோமானால், ஹல்லேலூயா, இழந்ததெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்கிற ஒரு ஆண்டாய் மாறும் இது. ஏன்னா இஸ்ரவேலின் தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவர் ஒரு சமயத்திற்கு மட்டுமில்ல தேவன், இன்னைக்கும் நாளைக்கும் இப்போது எப்போதும் மாறாதவராயிருக்கிறார். அவர் ஒரு காலத்துல மட்டும் செயல்பட்டு இன்னொரு காலத்துல செயலிருந்து நிற்கிற ஒரு தேவன் கிடையாது. ஹல்லேலூயா. அப்போ இழந்து போன அந்த தேசத்திற்கு, அந்த காணியாட்சிக்கு இஸ்ரேல் மக்கள் திரும்பி இன்னைக்கு ஒரு வல்லரசான நாடாய் மாறி இருக்கிறது. ஹல்லேலூயா. இது நம்மளுடைய கண்களால் பார்க்க முடியுது. இது ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி பார்க்கிறவங்க இது தெரியாது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா அவங்க அது சொல்றோம்னா பைத்தியக்காரன் போய் சொல்லுவான். ஆனா இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி அத்தி விருட்சத்தினுடைய தளிர்ப்பு பார்க்க முடியுது. ஹல்லேலூயா. இது அவருடைய வருகைக்கு ஒரு பெரிய அடையாளம் கூட. ஹல்லேலூயா. அதே போலவே அடுத்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இந்த யூபிலி வருஷத்துல விடுதலையை பிரசித்தப்படுத்த வேண்டும். இதுக்கு நான் ரெண்டு நேரமானதுனால ரெண்டு வசனங்களை மட்டும் சொல்லி, எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தொன்னாவது அதிகாரம் அதனுடைய ஒன்னு ரெண்டு வசனங்கள்லையும் லூக் ஆ
கர்த்தரா கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
ம் ஆ
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ஆ ஆ
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிகட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார்.
ஆ ம் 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 ஆமென். இதற்கு ஆதாரமா லூக்கா எழுதின சுவிசேஷத்துல நாலாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம் கூட.
கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ம்
இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் குருடருக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு.
ம் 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 ஆ ஆமென். அப்ப இந்த ரெண்டு வசனங்களிலையும் சிறுமைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் அதை பிரசித்தப்படுத்தவும் அந்த விடுதலை கொடுக்கிறதுக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாய் ஒரு ஆள் வந்திருக்கிறாரு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா.
அவர் ஒரு பெரிய விடுதலையை பிரசித்தப்படுத்தி தான் போயிருக்காரு. ஹல்லேலூயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நம்மளுடைய நாடு சுதந்திரம் அடைந்த நாளாக இருக்கலாம். ஆனால் உண்மையாகவே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்மை உண்மையான விடுதலைக்குள் இயேசு கிறிஸ்து நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் யூபிலி ஆண்டு என்பது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராகவும் கர்த்தராகவும் ஏற்றுக்கொள்கிற ஒரு பிள்ளைக்கு ஒவ்வொரு வருஷமும் ஜூபிலி வருஷம்தான். ஒவ்வொரு மாதங்களும் விடுதலை மாதங்கள் தான். ஒவ்வொரு நாட்களும் அற்புதங்களை காணக்கூடிய நாட்கள் தான். ஒவ்வொரு வினாடிகளும் விடுதலையின் விடுதலையின் நேரங்கள் தான். ஹல்லேலூயா. அவங்களுக்கு ஐம்பது வருஷத்துல ஒரு முறை தான் வருது. ஆனா நமக்கு ஒவ்வொரு வினாடியும் விடுதலை நாள். ஹல்லேலூயா. ஒவ்வொரு வினாடி நமக்கு மனம் திரும்புவதற்கு வாய்ப்புண்டு. ஒவ்வொரு சமயத்திலையும் நாம் நஷ்டமானதை திரும்ப பெற்றெடுக்கிறதுக்குள்ள வாய்ப்புண்டு. ஹல்லேலூயா. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஐம்பது வருஷம் காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜூபிலி ஆண்டு எப்போ வரும்னு சொல்லி காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஒரு செகண்ட் பாவம் செஞ்சா அடுத்த செகண்ட் மனம் திரும்பினா அந்த டைமை அவரை ஏற்றுக்கொள்வார். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு ஒரு நாள்ல ஏதாச்சும் ஒரு நன்மை தடைபட்டு போனால் அடுத்த நாள் அதுக்கு ஏழு நன்மைகளை ஆண்டவர் தரப்போறாரு. ஹல்லேலூயா. நமக்கு ஏதாவது ஐம்பது வருஷம் காத்திருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்கா? அப்படின்னா நம்மளோட ஆயுசே முடிஞ்சிருக்கும். நமக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளை விடுதலை ஆய்த்தான் நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த விடுதலையை பிரசித்தப்படுத்த வேண்டும். இது யூபிலி வருஷம், அடுத்த வருஷம் யூபிலி வருஷம் தான். நீங்க என்னைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு யூபிலி வருஷம் தான். இதை நீங்க என்ன பண்ண வேண்டும்? பிரசித்தப்படுத்த வேண்டும். எப்படி பிரசித்தப்படுத்த முடியும்? இன்னைக்கு பிரசித்தப்படுத்துறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. யூடியூப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, தெரு பிரசங்கங்கள் இருக்கு, அநேக பிரசங்கங்கள் இருக்கு. அதெல்லாம் நல்லது. அதிலெல்லாம் நாம் இது பிரசித்தப்படுத்த வேண்டும். ஆனா அதை தாண்டி பிரசித்தப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வழியை பவுல் இப்படியாக சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிரூபத்துல மூணாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல,
ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிரூபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாயிருக்கிறது.
ம் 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 ம்
அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளில் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது.
ம் ம் ஆமென். இங்கே பவுல் சொல்றது கொரிந்திய சபையை பார்த்து, நீங்க தான் கிறிஸ்துவின் நிரூபம். மலையாளத்தில் என்ன எழுதியிருக்குன்னா நியூஸ் பேப்பர். நீங்க தான் இயேசுனுடைய நியூஸ் பேப்பர். உங்களை பார்க்கும்போது அதை வாசித்தெடுக்க முடியணும். மற்ற ஜனங்களுக்கு, உலகத்திற்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு உங்களை பார்க்கும்போது அந்த விடுதலையை, சுவிசேஷத்தை வாசித்தெடுக்க முடியணும். ஹல்லேலூயா.
அப்போ நம்மளுடைய செயல் நிமித்தம் தேவ அன்பு வெளிப்படும் போது, நம்முடைய பாதங்கள் இயேசுவோடு கூட நடக்கும்போது, நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய கண்கள் பரிசுத்தமாய் பார்க்கும்போது இதை பிரசித்தப்படுத்துவர்களாய் நாம் மாறுகிறோம். ஹல்லேலூயா. நம்மளுடைய வார்த்தைகள் ஆண்டோடைய நாம மகிமைக்கென்று மட்டும் இருக்கும்போது, வேற எதற்கும் இல்லை, ஆண்டோடைய நாம மகிமைக்கென்று மட்டும் நாம் பேசும்போது இதை பிரசித்தப்படுத்துவர்களாய் நாம் மாறுகிறோம். ஹல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட காரியத்தை, இந்த விடுதலையை பிரசித்திப்படுத்துகிற ஒரு ஆண்டாய், ஒரு நாளாய், ஒரு நாளாய் இது மாற வேண்டும். ஹல்லேலூயா. இதை நாம் பிரசித்தப்படுத்த வேண்டும். நாம் சொல்றதை விட நம்மளுடைய வாழ்க்கையினால, நாம் என்ற உருவத்தினால நாம் இதை பிரசித்தப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. யோவான் எழுதின முதல் நிரூபத்துல வாசிக்க வேண்டாம், இப்படியாக சொல்றது, இயேசுவை குறித்து யோவான் இப்படியாக சொல்றது, நாங்கள் கண்டதும் கேட்டதும் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று. இன்னைக்கும் நம்மளை குறித்து கண்டதும் கேட்டதும் அறிவிக்கிற அளவுக்கு அறிவிக்கிற அளவுக்கு இல்லைன்னா அந்த அளவுக்கு நாம் மாற வேண்டும். நம்மளை குறித்து இன்னைக்கு கண்டதும் கேட்டதும் மற்றொரு ஆள்கிட்ட சொன்னா என்ன ஆயிரும்? ஒரு ஆள் இடறி போகக்கூடாது. அவங்க சபைக்கு நேராய் வர வேண்டும். அவங்க இயேசுவை அறிய வேண்டும். அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் நம்மளை பிரசித்தமாகிற நம்மளுடைய ஒரு நிரூபமாய் நம்மளை மாற்றும் போது அவருடைய உண்மையான நோக்கம் நிறைவேறுது. அப்பதான் இந்த யூபிலி வருஷத்தினுடைய உண்மையான நோக்கம் நிறைவேறும். ஹல்லேலூயா. இப்ப இந்த யூபிலி வருஷத்துல இனி உண்மையான நமக்கு ஒரு மீட்பும் கூட உண்டு. நாம் உண்மையான ஒரு காணியாட்சிக்கு நேராக திரும்ப வேண்டியது இருக்கு. எக்கால சத்தம் விரைவில் கேட்கப்பட போகிறது. ஹல்லேலூயா. எக்கால சத்தம் விரைவில் கேட்கப்பட போகிறது. அதற்காய் நாம் அந்த நாள்ல நாம் அந்த காணியாட்சிக்கு நேராய் திரும்புவதற்கு, அந்த காணியாட்சிக்குள் பிரவேசிப்பதற்குள்ள தகுதி நமக்கு இருக்க வேண்டும். அதற்கு முன்னாடியே நம்மளால் முடிந்த வரைக்கும் இது பிரசித்தப்படுத்த வேண்டும். இது உலகம் எங்கும் பிரசித்தப்படுத்த வேண்டும். நாம் அப்படி வாழ்ந்து காட்டும் போது அதுதான் பெரிய பிரசித்தி. யூடியூப்ல பேசுறதை விட, மைக்கு பிடிச்சு பேசுறதை விட, வாட்ஸ்அப்ல அனுப்புற வசனத்தை அனுப்புறதை விட, நீங்கள் அது காட்டினால் அதை விட பிரசித்தமாய், அதை விட மற்றவர்களை ஏற்றுக்கொள்கிறமாய் மற்றொரு இணையதளமோ மீடியாஸோ வேற ஒன்றும் கிடையாது. ஹல்லேலூயா. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நாளா இது மாறுவதற்காக இன்னைக்கும் இழந்து போன ஆத்துமாக்களை திரும்ப பெற்றுக்கொள்கிற, இழந்து போன நன்மைகளை திரும்ப பெற்றுக்கொள்கிற, உண்மையாய் ஆண்டவர் ஜீவிக்கிறார், இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் என்பது ஒரு பிரசித்தியுள்ள ஒரு அடையாளமாய் நாம் மாறுவதற்காக அவர் கையில ஒரு விசை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.